Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஐம்பொன் டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் டாலர் செயின்ஸ்லேயே சிங்கிள் ஹூக் டாலர், சிங்கிள் ஹூக்கில் வியர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக வியர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். சிங்கிள் ஹூக் டாலர் மட்டும் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். டபுள் ஹூக் டாலர்லாம் ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோலையும் கவர் பண்ணுவோம். வேணுங்கிறவங்க நம்ம சேனலில் போயிட்டு செக் பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்குற ப்ரைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். நார்மலாகவே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஹோல்சேல் ப்ரைஸ்லையும் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம யூடியூப்பில், வாட்ஸ்அப்பில் எதில் வேணாலும் நீங்கள் செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். குரூப் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நீங்கள் ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பயோலேயே கொடுத்துருக்கோம், இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம். எல்லாத்தையுமே நீங்கள் போய் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா போய் செக் பண்ணி பார்த்துட்டு அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் போட்டிருக்கோம். ஷார்ட்ஸ்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். எதில் வேணாலும் நீங்கள் செக் பண்ணிட்டு புக் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ப்ரைஸஸில் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். எந்த அளவுக்கு ப்ரைஸ் லோ மார்ஜினில் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி செட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க, உடனே ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஆன்லைன் பேமெண்ட்னா சேம் டேயே டிஸ்பேச் பண்ணிடுவோம். கேஷ் ஆன் டெலிவரிக்கு ஒன் ஆர் டூ டேஸ் ஆகும் dispatching time. Three four days, five to six டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ரீச் ஆயிரும். ஆன்லைன் பேமெண்ட்னா த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ளே ரீச் ஆயிரும். மேக்ஸிமம் ஒன் டேலேயே ரீச் ஆயிரும். இங்கே என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் மேக்ஸிமம் போட்டிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் ஒரு சில செயின்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். அப்படி உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். செக் பண்ணிட்டு உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிடுவாங்க. நம்ம பார்க்க ஃபஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஹூக்குள்ள டாலர் பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிளாக உங்களுக்கு வரும். சின்ன பென்டென்ட் வச்சு இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு தின்னான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். செயினோட length twenty four inches. Chain வந்து கொஞ்சம் தின் சைஸில் வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான். பெஸ்ட்டு ப்ரைஸுங்க. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே வாங்க முடியாது. ஐம்பது டாலர் இது. பேக் சைட் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ்டு டைப் தான், ஓப்பன் டைப் கிடையாது. ஃபுல்லாக க்ளோஸ்டு டைப்பில் உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிள் டாலர் தான். ஒரு சின்ன டாலரில் சிங்கிள் ஹூக் டாலர்லேயே பார்த்தீங்கன்னா செயின் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டுவெண்ட்டி டாலரோட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் வந்துடும். Twenty two twenty three inches வந்து செயின் வந்துடும். கொஞ்சம் நார்மலாக வியர் பண்ணுறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு collection. Just three thirty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே டாலருக்கு செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் மாடலே கொஞ்சம் நார்மல் சைஸ் செயின். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Twenty four inches length, price just three ninety மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு டாலர் தான். சூப்பரான ஒரு மாடல், எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த். இது வந்து ஷார்ட் செயின். ஷார்ட் செயினில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு டபிள்யூ ஹூக் வந்து செட் பண்ணி கொடு செட் பண்ணி கொடுத்துருவோம். இதில் வந்து ரவுண்டு போட்டிருக்கோம். டபிள்யூ ஹூக் போட்டு உங்களுக்கு டெஸ்பேச் பண்ணிடுவோம். இந்த மாதிரி பாக்ஸ் மாடல் செயினில் எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்து, ஓகேங்களா? ஷார்ட் செயினில் கொடுத்துருக்கோம். ஷார்ட் செயினில் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு குட்டி டாலர் வச்சு வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just three double nine மட்டும்தான், best offer price. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் டாலர் தான். வேல் இல்லாமல் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு பட்டை செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டாலரோட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக நீட்டாக வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் டாலர் சேம் அதே ஓம் டாலருக்கு செயின் வேறு மாடல் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ் மாடல் செயினில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price four double nine plus shipping. Twenty four inches length, four double nine plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு சூப்பரான மேலே வந்து பீகாக் கொடுத்துருக்காங்க. கீழே லீஃப் மாதிரி உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த மாதிரி நீட்டான ஒரு பால் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price just four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வரக்கூடிய பீகாக் பேட்டர்ன் தான். இதெல்லாம் ரொம்ப டிமாண்டடான கலெக்ஷன். ரீஸ்டாக் இப்போ தான் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பால் செயின் கொடுத்துருக்கோம். ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்னில் நடுவில் ஒரே ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் வரக்கூடிய செயின் மாடல் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, சூப்பரான ஒரு நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான், முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு எலிஃபண்ட் மாடல் தான். இந்த மாதிரி எலிஃபண்ட்ல கீழே உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஸ்டோன்ஸ் எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. டிஸ்பேச் பண்ணும்போது எல்லாமே ஸ்டோன்ஸ் உங்களுக்கு ஃபிட் பண்ணி அனுப்பிடுவாங்க. சூப்பரான ஒரு elephant collection, twenty four inches length வந்துடும். இதோட price just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் டாலர் தான். சூப்பரான ஒரு ஓம் டாலருக்கு பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் செயின் கொடுத்துருக்கோம். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். சேம் இதே டாலருக்கே பார்த்தீங்கன்னா நம்ம செயின் மட்டும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி செயின் டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சேம் இதே மாடல் நம்ம முன்னாடி காமிச்சிருந்தோம். செயின் வேறு பேட்டர்ன் காமிச்சிருந்தோம். இந்த செயினில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி ஐம்பது plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு டக் மாடல் தான். வாத்து மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. இதுக்கு செயினும் வந்து ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். டூ இன் ஒன் மாடலில் செயினும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு செயின் பேட்டர்னோட கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு நீட்டான ஒரு சிம்பிளாக ரொம்ப நீட்டாக வியர் பண்ணக்கூடிய collection. Just five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான pattern, white and ruby combination. இதுக்கு செயின் வந்து இந்த மாடல் கொடுத்துருக்கோம். நல்லா கொஞ்சம் ப்ராடான செயினே கொடுத்துருக்கோம். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Twenty four inches length, price four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே க்ரீன் கலர் ஸ்டோனோட உங்களுக்கு வந்துடும். மல்டி ஸ்டோனோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பாக்ஸ் மாடல் செயின், பாக்ஸ் டைப்பில் இந்த மாதிரி அரும்பில் உங்களுக்கு பாக்ஸ் மாதிரி டிசைன் பண்ணியிருக்கு செயின் மாடல். செயினும் நல்லா பார்க்க வந்து ஒரு ஹெவி லுக்லேயே இருக்கும். டாலரோட வேர் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும் தான், நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். இந்த மாதிரி சிங்கிள் ஹூக்கில் சிம்பிளாக வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். One ten ruby combination. Chain பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பட்டை செயின் மாடல் கொடுத்துருக்கோம். கோல்டில் வரக்கூடிய சேம் அதே மாதிரி பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three double nine plus shipping, twenty four inches length. Maximum எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் தான் இருக்குது. ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய மாடல். மேலே ஃப்ளவர் டைப்பில் டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து சூப்பரான ஒரு ரொம்ப நீட்டான கலெக்ஷன்ஸ். உருவம்லாம் எதுவுமே வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதுக்கு செயினும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டான ஒரு பார்க்க வந்து நல்லா திக்கான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். கொடி டைப்ல நல்ல ஒரு திக்கான மாடலாக வரும். வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே கோல்டில் வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன். இதோட price five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஓம் டாலர் தான். ஓம் டாலருக்கு இந்த மாதிரி பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். ஓம் டாலர்லேயே நிறைய செயின் மாடல்ஸ் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் செயின் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான், நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஓம் டாலர் பார்த்தீங்கன்னா செயின் உங்களுக்கு பட்டை செயின் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் மாடல் கொடுத்துருந்தோம். அதுலேயே இது வந்து பட்டை செயின் மாடல். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் டாலர் தான், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். Four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒயிட் அண்ட் ரூபி டைப்பில் சூப்பரான ஒரு பென்டென்ட்டு. உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு அப்படியே ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய ஒரு பென்டென்ட் டிசைன். ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவி லுக்கில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்ன்லேயே செயின் வந்து கொஞ்சம் ஹெவியாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் டபுள் சைடு உங்களுக்கு செயின் டைப் வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினும் கொஞ்சம் நல்லா பார்க்க பார்வையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஃபைவ் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஓம் டாலர் தான். ஓம் டாலர்லேயே பார்த்தீங்கன்னா வித் வேலோட வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி வேலோட வரக்கூடிய மாடல். வேல் இல்லாமல் காமிச்சோம், இது வேலோட வரும். அதை விட கொஞ்சம் லைட்டாக ஒரு சைஸ் பெரிய சைஸாக வரும். அங்கே வச்சு காமிக்கிறேன். இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் காமிச்ச டாலர், இது அது இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது. வேலோட வரும்போது கொஞ்சம் லைட்டாக பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் செயின் ஜாயின் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸில் கொஞ்சம் லாங்காக நீட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price just six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் தான் கொடுத்துருக்கோம். பீகாக் டாலர் தேர்ட்டி இன்ச்சஸ் மாடலில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் தேர்ட்டி இன்ச்சஸ் லாங்காக உங்களுக்கு வந்துடும். கொஞ்சம் லாங்காக வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Five double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய மாடல் தான். சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் செயின் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லாங்கில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. White and Ruby combination. இதோட price five double nine plus shipping. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து thirty inches chain length model தான். பால் செயின் கொடுத்துருக்கோம். பால் செயினில் தேர்ட்டி இன்ச்சஸ் உங்களுக்கு வந்துடும். டாலரோடு சேர்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி லென்த்தில் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் டாலர்லேயே உங்களுக்கு செயின் மாடல் தேர்ட்டி இன்ச்சஸில் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Five double nine plus shipping. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து. வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லென் லென்த்தும் வந்து மென்ஷன் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி லென்த்து வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் ஹூக் டாலர்லேயே இந்த மாதிரி மூவபிளில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி அட்டிகை டைப்பில் பென்டென்ட் வரக்கூடிய டிசைன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் வியர் பண்ணும்போது ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். வியர் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். ஹூக்கில் வியர் பண்ணாமல் இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஃப்ளவர் டைப்பில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த உருவமே வரல, உருவம் இல்லாத கலெக்ஷன்ஸ் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன். இதோட price just four double nine மட்டும் தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்டில் இந்த கலர்ஸ்லாம் எதுவுமே வேண்டாம், ஃபுல் ஒயிட்டில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய டாலர். இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது கொஞ்சம் பிக் சைஸாக வரும். இதுக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் டைப் கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஃபைவ் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு எவ்வளோ இன்ச்சஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி இன்ச்சஸையும் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. டுவென் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சா தேர்ட்டி இன்ச்சா வேணுமோ மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு ஷார்ட் செயினில் கொஞ்சம் லாங்காக தேவைப்படுதுனாலும் செயின் மாற்றும் போது கண்டிப்பாக ப்ரைஸும் மாறும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.